வந்தே மாதரம், வந்தே மாதரம் என்போம், இந்த மாநில தாயை வணங்குதும் என்போம். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வே, நம்மில் ஒற்றுமை நீங்கிடில் அனைவருக்கும் தாழ்வே. நன்றிது தேர்ந்திடல் வேண்டும், இந்த ஞானம் வந்தால் பின் நமக்கேது வேண்டும். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். இன்றைய காணொளியில் நாம் பேசப்போகும் தேசபக்தர் ஆக்கூர் அனந்தாச்சாரி ஐயா ஆகும். இவரை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் சென்னை திருவல்லிக்கேணியாகும். திருவல்லிக்கேணி இந்து பள்ளியில் லாலா லஜபதி ராய், பாலகங்காதர திலகர், பிபின் சந்திரபால் ஆகியோர் ஆற்றிய உரைகளை கேட்டபின் இவர் அந்நியர்களுக்கு எதிரான போராட்டத்தில் தன்னை முழுவதும் ஈடுபடுத்திக் கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் ஒத்துழையாமை இயக்க போராட்டத்திலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நீல் சிலை அகற்றும் போராட்டத்திலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்பதாம் ஆண்டில் சைமன் குழு புறக்கணிப்பு போராட்டத்திலும் பங்கு பெற்று சிறை தண்டனை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டில் உப்பு சத்தியாகிரக போராட்டத்திலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் குடிமை ஒத்துழையாமை இயக்க போராட்டத்திலும் பங்கு பெற்று பெல்லாரி மற்றும் வேலூர் சிறையில் சிறை தண்டனை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்னாம் ஆண்டில் பாதுகாப்பு கைதியாக திருச்சி சிறைச்சாலையில் சிறை தண்டனை பெற்றார். இவர் தீண்டாமை ஒழிப்பு மற்றும் கதர் இயக்கத்தில் தீவிரமாக பணியாற்றினார். பன்மொழி கொள்கையிலும் இவர் ஈடுபாடு கொண்டிருந்தார். அதன் காரணமாக இவர் வாலாஜாபேட்டையில் இந்தி மற்றும் இசையை கற்பிப்பதற்காக தீனபந்து ஆசிரமம் என்னும் இலவச பள்ளியை நிறுவினார். இவரை போன்ற தேசபக்தர்களின் புகழ் இம்மண்ணில் இந்த தேசத்தில் என்றென்றும் ஓங்கி ஒலித்து கொண்டே இருக்கட்டும். ஓம் ஜெய்ஹிந்த்.